அரணார் ஒளிந்திருக்கும் செவ்வரளி கொப்பு ஆடியவுடனே.
ஆமா.
பார்த்தார் பச்சம்மா.
பச்சம்மா.
செவ்வரளி மூட்டுக்குள்ள ஒளிந்திருப்பது யாராக இருந்தாலும் வெளியே வாங்கள் என்று சொல்ல.
வாங்கள் என்று சொல்ல.
உடனே ஆண்டவன் பகவான்.
ஆமா.
அத்தானே பகவானே.
பகவானே.
ஐயோ மைத்துனா, நான் தான், வேற யாரும் இல்லைன்னு பகவான் எந்திரிச்சு வெளியே வரார்.
வருகின்றார்.
அப்ப பார்த்தார் பச்சம்மா.
பச்சம்மாள்.
ஐயோ மச்சான்.
என்ன என்ன?
கைலாசத்துல நீர் எப்படி இருந்த மனுஷன்?
எவ்வளவு ஜெகஜோதியா இருந்த மனுஷன்.
இப்ப வந்து இப்படி அந்த செவ்வரளி மூட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கீங்களே.
என்ன செய்ய?
உங்களுக்கு என்ன ஆச்சு?
என்னைய பிடிச்ச நேரம்.
என்னம்மா?
என்னைய பிடிச்ச நேரம் கற்றாழி.
ஆமா.
ஆமா.
செவ்வரளி மூட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கீங்களே.
ஆமா. ஆமா.
அரக்கனை கொல்ல வேண்டும்.
கொல்ல வேண்டும்.
அரணார் இடுக்கத்தை தாங்கள் தான் தீர்க்க வேண்டும்.
தீர்க்க வேண்டும் ஆமா.
என்று. ஆண்டவன் பகவான் சொல்ல.
பகவான் சொல்ல.
ஐயோ மச்சான்.
என்ன என்ன?
அரக்கனை நான் கொல்ல மாட்டேன்னு சொல்லல.
ஆமா.
ஆனா அரக்கனை கொல்ல வேண்டுமானால்.
கொல்ல வேண்டுமானால்.
நான் இப்படியே போக முடியாது.
முடியாது முடியாது.
என் ஆடு மாடுகளை நீங்க தான் மேய்க்க வேண்டும் என்று.
மேய்க்க வேண்டும் என்று.
ஆண்டவன் பகவான் ஆடு மாடுகளை ஆண்டவன் பகவானிடத்திலே ஒப்படைத்தார்.
ஒப்படைத்தார்.
ஆண்டவன் ஆதி கறைக்கண்ட சிவபெருமானுக்கு ஆட்டு இடையர் போல வேடத்தை கொடுத்தார்.
வேடத்தை கொடுத்தார்.
ஆண்டவன் பகவானிடத்திலே ஒப்படைத்து விட்டு.
ஆமா.
நம்ம அரக்கனை யாரை நினைச்சு படுத்திருக்கான்?
நம்ம தங்கச்சி பார்வதியை நினைச்சு படுத்திருக்கான்.
பகவானை கொன்னமானால் பார்வதியால் நமக்குத்தானே.
பார்வதியால் நமக்குத்தானே.
ஈஸ்வரனை கொன்னமானால் ஈஸ்வரியால் நமக்குத்தானே.
ஈஸ்வரியால் நமக்குத்தான்.